ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள ஒரு hair oil தான் ரெடி பண்ண போகிறோம். வெயில் காலமாக இருக்கட்டும், மழை காலமாக இருக்கட்டும், கொட்டுற முடி கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு முடி கூட கொட்டக்கூடாது, கொட்டாது அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. ஆனால் நிறைய முடி கொட்டுற இடத்துல நம்ம முடி கொட்டுறதை வந்து குறைக்க முடியும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான hair oil, ஒவ்வொரு விதமான பேக் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுவோமான்னு டவுட்டு தான். ஆனால் இன்னைக்கு நான் உங்களுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒரே ஹேர் ஆயிலில் செஞ்சு இந்த ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு லிட்டர் செக்கு தேங்காய் எண்ணெயும் அரை லிட்டர் செக்கு விளக்கெண்ணெயும் தான் எடுத்திருக்கேன். இதே போல் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு இங்கே ஃப்ரெஷ்ஷாக கரிசலாங்கண்ணி கீரை கிடச்சிது. வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை இருக்குது, மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை இருக்குது. ஆனால் நம்ம hair oil தயாரிக்கிறதுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை தான் கரெக்டு. பார்த்தோம்னா இதில் இருக்கிற பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை பூவாக இருக்கும். இதுதான் நம்ம hair oil தயாரிக்கிற கீரை. உங்களுக்கு இந்த கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலினாலும் பரவாயில்லை, நாட்டு மருந்து கடையில் பவுடர் ஃபார்மாக கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த கீரையை கழுவ மட்டும்தான் செய்வேன். வேர் முதல் கொண்டு எல்லாமே கட் பண்ணி அரைச்சிருவேன். எதுவுமே வந்து நான் தூக்கி போட மாட்டேன். பிளேட்டில் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் தோலுரிச்சி எடுத்துக்கலாம். ஒரு கை நரைச்ச வேப்ப இலை நல்லா கொழுந்த இலையாக பார்த்து எடுத்துக்குங்க. ஒரு கை நரைச்ச கருவேப்பிலை, ஏழுலேருந்து எட்டு மலை நெல்லிக்காய், ஒரு சோத்து கத்தாழையோட இந்த முழு இலை. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போடும்போது டேண்ட்ரஃப்லாம் வராது. அப்படி இருந்ததுன்னா முடி கொட்டுறது நிற்கும். மூணு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். செம்பருத்தி பூவை வந்து நான் நாட்டு மருந்து கடையில் பொடியாக தான் வாங்கியிருக்கேன், எனக்கு இங்கே கிடைக்கல. அதனால் செம்பருத்தி பூ பொடி நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது கூடவே செம்பருத்தி இலை, அதுவுமே பவுடர் ஃபார்மில் தான் வாங்கியிருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மருதாணி பவுடர் தான் எடுத்திருக்கேன், இதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே எனக்கு பவுடர் ஃபார்மில் தான் கிடச்சிது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான இலை பூ கிடச்சிதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, வேப்ப இலை, வெங்காயம், எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூடவே மலைநெல்லிக்காவை கொட்டையை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நல்லா மருதாணி தலைக்கு தேய்ப்போம், அந்த பதத்தில் அரைச்சிக்கோங்க. நல்லா அகலமான பெரிய கடாயாக எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கி வரும்போது தெளிக்காமல் இருக்கும். இது கூடவே அலோவேராவை வந்து கட் பண்ணிடலாம். தோலெல்லாம் நீக்க தேவையில்லைன்னா அரைச்சி தான் போட போகிறோம். அதனால் இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். எண்ணெயும் நல்லா சூடாயிருக்கு. மிதமான சூட்டில் வச்சுட்டு மெதுவாக போடுங்க. ஏன்னா எண்ணெய் தெரிச்சுது அப்படின்னா கையெல்லாம் கொப்பளிச்சுக்கும். பார்த்து மெதுவாக மீடியம் ஹீட்லேயே வச்சு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் சேர்த்துனோடனே அந்த சலசலப்பு அடங்கிடும் லைட்டாக. அதுக்கப்புறமா முழுசாக போட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருந்த அலோவேராவும் வேரோடவே கட் பண்ணி வச்சுருந்த கரிசலாங்கண்ணி கீரை இதுலேயுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீரெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால நல்லா ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. இதையுமே எண்ணெயில் போட்டுடலாம். இதை இப்போது நல்லா கலந்துட்டு இருக்க போகிறோம். ஃப்ளேமை ஆனில் வச்சு நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தோம்னா பேஸ்ட் போல தான் இருக்கும். இதை வந்து மெதுவாக அப்பப்போ கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்துடாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா கலந்துட கலந்துட சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ் எல்லாமே நல்லா எண்ணெயில் இழுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் இது எண்ணெயில் ரிலீஸ் பண்ணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக அப்பப்போ கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இந்த எண்ணெயை ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு. நான் அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா மொறுமொறுப்பு ஆயிடுச்சான்ட்டு செக் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். உள்ளே நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கணும்னு இல்லை, ஆனால் அப்பப்போ கவனமாக பார்த்துக்கிட்டே தான் கலந்துட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ பார்த்தோம்னா நல்லாவே கலர் மாறி இருக்கு. கடாயிலையுமே ஒட்டாமல் வந்திருக்கும். இப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது இன்னமும் பார்த்தோம்னா கரண்டியில் ஒட்டுறது போல தான் இருக்குது. அதனால இன்னமும் நல்லாவே மொறுமொறுப்பாகணும். நல்லா நம்ம பக்கோடா எப்படி செய்வோம், நல்லா மொறு மொறு மொறுன்னு வரணும். அதே பதத்தில் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கணும். நம்ம போடும்போது பேஸ்ட் போல் இருக்கும், ஆனால் வெளியில் எடுக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். இப்போ பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது. கலரும் நல்லாவே மாறி இருக்கு.
இப்போ எண்ணெயோட கலரை காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர் இருக்குது. இது ஏன்னா கருஞ்சீரகமும் சேர்த்திருக்கோம், அதனால இந்த கலரில் தான் இருக்கும். வெறும் கரிசலாங்கண்ணி கீரை மட்டும் போட்டிருந்தோம்னா ஒரு அளவுக்கு க்ரீன் கலரில் தான் இருக்கும். திரும்பவும் இதை நல்லா இது போல் கலந்துட்டுக்கிட்டே இருங்க. நல்லாவே மொறுமொறுப்புன்னு நல்லா வந்திருக்கு. எண்ணெயுமே நிறைய ரிலீஸ் ஆகி நல்லா வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லாவே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிருக்கு. இப்போ கை எடுத்து மெதுவாக அப்படி செக் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், என் விரல்ல ஒட்டவே இல்லை, அப்படியே உருண்டுட்டு வருது. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கண்டிப்பாக விடணும். அப்போ தான் நம்மளால் எண்ணெயை ஸ்குவீஸ் பண்ணி எடுக்க முடியும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதே சூட்டில் அரை லிட்டர் விளக்கெண்ணெயை ஊற்றிடலாம். விளக்கெண்ணெயோட சேர்த்து இப்போ நல்லா கலந்துட்டுடலாம். விளக்கெண்ணையும் தேங்காய் நல்லா இது போல் மர்ஜ் ஆகிட்டு இதுக்கு மேலே நான் கிளிங் ரேப் போட்டுட்டு ஒரு அஞ்சு நாள் வெயிலில் அப்படியே காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே எண்ணெயும் சேர்த்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா மர்ஜ் ஆயிருக்கு. இதை இப்போது வடித்து எடுத்துடலாம். என்கிட்ட இது போல் ஜல்லடை இருக்கிறதுனால நான் வடித்து எடுக்கிறேன். அப்படி உங்ககிட்ட இது போல் ஜல்லடை இல்லை அப்படின்னா மஸ்லின் துணியில் வந்து நல்லா இது போல் வடித்து எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற திப்பி எல்லாமே வந்து கையில் எடுத்து நல்லா வடிச்சிட்டு கடைசியில் போக போக நல்லா இது போல் எண்ணெயை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி வெளியில் எடுத்துடணும். வடித்து வச்சுருந்த இந்த எண்ணெயில் நான் வெற்றி வேறு போட்டுக்கிறேன். இது ஏற்கனவே போன தடவை நான் காய்ச்சி வச்ச எண்ணெயில் நான் யூஸ் பண்ணியிருந்தது தான். வெற்றி வேரை ஒரு ரெண்டு தடவைக்கு யூஸ் பண்ணலாம். இது கூடவே நான் வேம்பாலம் பட்டை யூஸ் பண்ணுறேன். இதுவுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த வேம்பாலம் பட்டையை அஞ்சு முறை எண்ணெய் இப்படி காய்ச்சும் போது பயன்படுத்தலாம். இதோட மருத்துவ குணம் எப்போவுமே மாறாது. இது பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். இந்த எண்ணெயை ரெண்டு நாள் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தோம்னா நம்மளோட hair oil ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தாவே நம்ம தலைமுடியோட அத்தனை பிரச்சனைகளையும் தீரும். வேற எந்த ஹேர் பேக்கோ ஹேர் ஆயிலோ கூட யூஸ் பண்ண வேண்டாம். இந்த எண்ணெயோட கலர் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா திக்காக நல்லா இருக்குன்னு. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு பவுலில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அதே அளவுக்கு செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா வேணுங்கும் போதெல்லாம் இந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சிக்கலாம். வேரில் இருந்து நுனி வரைக்கும் தேய்ச்சிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல ஹேர் ஹெல்த்தியாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.